ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? பயம் பயம் பயம். சில பேருக்கு எதை பார்த்தாலும் பயம், எங்கே போனாலும் பயம். வெளியில் போனாலும் பயமாக இருக்கும், வீட்டுக்குள்ளே இருப்போம் பயமாக இருக்கும். சரி படிக்கலான்னா படிக்க பயமாக இருக்கும். சரி போய் அந்த பஸ்ஸில் போயிட்டு வானா பஸ்ஸில் எப்படி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க. எதை கண்டாலும் பயப்படுவாங்க. எதனால் அப்படி பயப்படுறாங்கன்னே தெரியாது. அவங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில் போகவே வந்து ரொம்ப பயமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த பயத்தை வந்து தவிர்க்கணும். எதனால் வந்து பயம் வருது முதல்ல அப்படி பார்க்கணும். எதை பார்த்தாலும் பயம் அப்படின்னா அது வந்து நல்லது கிடையாது. அதனால் பயம் இல்லாமல் என்றைக்கும் வந்து சந்தோஷமாக வந்து வாழணும். அப்படி பயமாக இருக்குன்னா 4 பேர் கூட தான் இருப்பாங்க. தனியாக வந்து சில பேர் வந்து இருக்கவே மாட்டாங்க. 4 பேர் கூடவே வந்து எப்பவும் இருப்பாங்க. போய் படிச்சுட்டு வா, போய் ஐயோ வேண்டாம் வேண்டாம், காலேஜுக்கு பஸ்ஸில் போகணும் வரணும், எனக்கு பயமாக இருக்குது. சரி வேலைக்கு போ, வேலைக்கு போகவும் எனக்கு பயமாக இருக்குது. சரி அங்கே போய் எல்லாத்துக்குமே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல அவங்களாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழகிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் கோயிலுக்கு அதுக்கு இதுக்கு இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் ஒரு கடைகளுக்கு இதுங்கெல்லாம் வந்து தனியாக போய் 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 வந்து வந்து நம்ம பழகிக்கலாம். பழகும்போது வந்து பகலில் வந்து போய்க்கலாம். போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பயம் வந்து கண்டிப்பாக வந்து போயிடும். ராத்திரியில் போக வேண்டாம், பகலில் வந்து போயிட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போகுது படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பயம் அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி வெளியில் முடிஞ்ச வரை ஏதாவது படித்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னேற முடியும். வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னா முதல்ல வந்து படிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். வேலைக்கு போகிறது இந்த காலத்தில் எல்லாருமே இந்த வேலைக்கு போகிறாங்க. பயம் அப்படின்னு நினச்சா எல்லாருக்குமே பயம். எல்லாருமே வீட்டில் வந்து உட்காந்துருக்க வேண்டியது. ஆனால் எல்லாருமே வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இது பெண்கள் மட்டும் கிடையாது, நிறைய ஆண்களும் இருக்காங்க. இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா பெண்கள் தான் பயப்படுறாங்களா, ஆண்கள் ரொம்ப தைரியசாலியாக கேட்டால் கண்டிப்பாக இல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச எங்கள் பையன் தான் எல்லாத்துக்கும் பயம். இதே மாதிரி தான் காலேஜ் போகவே மாட்டேன், பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொன்னான். அப்புறம் அவங்க வீட்டில் சொல்லி சத்தம் போட்டு அப்புறம் இப்போவும் என்ன பார்த்தீங்கன்னா எங்காவது வெளியில் போக வேண்டியிருக்கு அப்படின்னா வீட்டு வாசல்லேருந்து கார் வந்து ஓலாவில் புக் பண்ணி போவான். எங்கே போகணுமோ அங்கே போயிட்டு அந்த இடத்த திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கார் புக் பண்ணி அப்படியே வந்துடுவான். பஸ்ஸில் போக மாட்டான், மெட்ரோவில் போக மாட்டான், ட்ரெயினில் போக மாட்டான். இப்படிப்பட்டவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து இது வந்து இப்போ லேடினா கூட பரவாயில்ல, சரி பயப்படுறாங்க, இந்த காலம் கெட்டு கிடக்குன்னு சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் போது ரொம்ப, அதுவும் கல்யாணம் ஆகாத சின்ன பையனா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் அதான் சொல்ல, பஸ்ஸில் போய் பழகுடா, ட்ரெயினில் போய் பழகு, அப்போ தானே உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு சத்தம் போட்டு போடா. இப்படியே நீங்கள் பணம் இருக்குதுன்னு தூக்கி தூக்கி நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். எதிர்காலத்தில் எல்லாத்துக்குமே கஷ்டம். உலோக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வானா காய்கறி வாங்க மாட்டான், அவங்க அம்மா தான் போகணும். பால் வாங்கினா அம்மா தான் போகணும், எல்லாமே அவங்க அம்மா தான் போகணும். வீட்டை விட்டே வெளியில் வர மாட்டான், வீட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துருப்பான். என்னடா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க, இந்த காலத்தில் பெண்களே வெளியில் போகிறாங்க, நாலு இடம் போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. போகணுன்னா இல்லை எனக்கு பயமாக இருக்குன்னு வீட்டுக்குள்ளேயே தான் உட்காந்து, ஏதாவது அவசியம் போனால் வந்தால் கூட கோயிலுக்கு போக மாட்டான், எங்கேயுமே போக மாட்டான். சாப்பிடுவான், வீட்டில் இருப்பான், சாப்பிடுவான், இருப்பான். சரி ஒரு வாக்கிங்காவது போயிட்டு வானா கூட வாக்கிங் போக மாட்டான். சரி ஹலோ, அப்போ எங்கேயாவது போகணும் வழி இல்லை அப்படின்னா சத்தம் போட்டு சத்தம் போட்டு திட்டி திட்டி தான் இப்போ வந்து கொஞ்சம் மெட்ரோவில் போயிட்டு நீங்கள் காசு கொடுக்காதீங்க அவனுக்கு, மெட்ரோவில் போயிட்டு வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் தான் மெட்ரோவில் போயிட்டு வருவான். சில நேரம் பார்த்திங்கன்னா கார் புக் பண்ணி அப்படியே இவன் என்ன பயமா இவனுக்கு என்ன வந்து பார்த்திங்கன்னா சரி பெண்களாவது கொஞ்சம் பயப்படுறாங்க சொல்லலாம். இப்போ ஆணுக்கு என்ன பயம், அவங்க போய் பஸ்ஸில் ஏறிக்கலாம், அப்போ வீட்டு வாசல்லே வந்து ஓலா புக் பண்ணி அதிலே போயிட்டு திருப்பி அந்த ஓலாவில் எந்த இடத்துல இருமோ அதுலேருந்து அங்கேயே அதில் புக் பண்ணி அப்படியே வந்து வருவான். இப்படி தான் வந்து அவன் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கான். இப்படி வளர்றது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆண்களாக நாளைக்கே அவனுக்கு கல்யாணம் ஆகி மனைவி வந்தால் சிரிப்பாங்க, அவள் வந்து என்ன இப்படி ஒரு பிள்ளைய நீங்கள் பெற்று வச்சுருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி கேலி பண்ணி சிரிப்பாள். இப்போ சொல்லி சொல்லி தான் ஓரளவு போகிறான். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்படி என்ன பயம் வேண்டி கிடக்கு? சரி, இப்போ நீங்கள் 4 இடம் போகிறதுக்கு உங்களுக்கு என்ன பயம் வேண்டி கிடக்குன்னு கேட்குறேன். படிக்கிறது, வேலைக்கு போகிறது, 4 இடம் போகிறது. இப்போ ஏதாவது அவனுக்கு எக்ஸாமுக்கு போக வேண்டியதுக்கு இருக்குன்னா சரி புக் பண்ணால் புக் பண்ண மாட்டான். அந்த காரை அப்படியே வாசலே 3 மணி நேரம் வெயிட் பண்ணும். வெயிட் பண்ணி அப்புறம் அவனை கூட்டிகிட்டு வரும். இந்த மாதிரி என்றைக்குமே ஆண் குழந்தை இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து தைரியமாக இருக்கணும். இப்போ பெண்களே வந்து பார்த்திங்கன்னா தொலை தூரத்தில் வந்து வேலைக்கு போகிறாங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அங்கேருந்து மெட்ரோ பிடிச்சி வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மணி 9 மணிக்கெலாம் வேலைக்கு வந்து வீட்டுக்கு வராங்க. அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தள்ளிலாம் வந்து வேலை பார்க்காங்க. ஐயோ நீ இவ்வளோ தூரம் வேலை பார்க்குற, காலையில் 5 மணிக்கெலாம் வந்து கிளம்பி அங்கேருந்து போய் எல்லா இடம் போயிட்டு வராங்க. அந்தளவு என்றைக்குமே பெண்கள் தைரியமாக இருக்கணும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி என்றைக்குமே தைரியமாக இருக்கணும். யாருக்குமே பயப்படக்கூடாது, எதுக்குமே வந்து பயப்படவே கூடாது. நல்ல பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி குழந்தைகளை வந்து தைரியமாக வளங்க. அதுவும் வந்து பார்த்தா சில குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அது தைரியமாக வந்து இருக்கும். ஆண்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போகிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. ஐயோ ராத்திரியில் எனக்கு பயமாக இருக்கே, நிறைய பேர் வந்து போஸ்ட்டு பார்த்துருக்கேன். இப்படி வந்து ஆண்களாக வந்து இப்படிலாம் பயப்படுவாங்களா? நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்றைக்குமே தனியாக இருந்தால் கூட தனிமையாக வந்து வீட்டில் வந்து தனியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாருக்குமே வந்து ஏற்படும். அப்போ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நம்ம தனியாகவே வாழ்க்கையை வந்து சமாளிக்கிற சூழல் வந்து கிடச்சின்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையை வந்து தனியாக வந்து இருக்கணும். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம தாராளமாக வந்து இருந்துக்கலாம், ஒரு பிரச்சனை வந்து கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா வயசானவங்க கூட வந்து பார்த்தோன்னா நம்ம பார்த்துருக்கோம் தனியாக வந்து இருந்திருக்காங்க. எங்கள் அம்மாலாம் வந்து பார்த்தோன்னா 10 ரூம் இருக்கும் வீட்டில் வந்து 10 ரூம். அந்த வீட்டில் வந்து எங்களுக்கே வந்து பயமாக இருக்கும். ராத்திரி வந்து பின்னால் 7 8 கதவு திறந்து போகணும். அதனால தான் எங்கள் அம்மாவை சரி நாங்கள் அப்போ வந்து சின்ன 25 வயசு பிள்ளையாக இருந்ததுனால வந்து பார்த்தோன்னா கூப்பிட எல்லோரும் ராத்திரி 12 1 மணிக்கு பயமாக இருக்கும். மொத்தமாக வந்து போயிட்டு அப்புறம் அங்கேருந்து வருவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த வீட்டில் வந்து தனியாக இருக்கிறதுன்னு வந்து பெரிய வீடுனா பரவாயில்ல. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடுகளாக வந்து இருக்குது. சின்ன சின்ன வீடாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா பயமே கிடையாது. அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. அந்த காலத்தில் வந்து பயங்கரமாக பயமாக இருந்து பின்னால் வந்து 10 ரூம் வந்து தாண்டி போயிட்டு 10 ரூம் வந்து தாண்டி வரணும், அப்போ பயமாக இருக்குது அப்படி சொல்லலாம். ஆனால் இந்த காலத்தில் வீடு சின்ன வீடாக இருக்குது, பாத்ரூம் வீட்டுக்குள்ளே இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து இருந்துக்கலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதனால் யாரையுமே வந்து எல்லாருமே வந்து தைரியமாக இருங்க. தைரியமாக இருந்தால் தான் எதையும் வந்து சாதிக்க முடியும். இப்போ இந்த காலத்தில் பெண் பிள்ளை கூட வெளிநாட்டில் போய் வந்து படிச்சுட்டு வராங்க, வெளிநாட்டில் போய் வந்து வேலைக்கு போகிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாருமே என்றைக்குமே பயப்படாதீங்க. தைரியமாக இருந்தால் தான் எதுவும் நம்ம சாதிக்க முடியும். அப்படி பயமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயத்தை வளர்க்குங்க. கொஞ்சம் உள்ளூரில் அப்படி தனியாக போய் பாருங்கள். நான் கூட அப்படி தான் பயந்தான் இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழகி பழகி தான் இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் அப்படி போயிங்க, கோயில் அது இது இப்படி போய் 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 உங்களுக்கு வந்து பழகிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தள்ளி இடத்துக்கு கூட தாராளமாக வந்து அப்புறம் நீங்களே தனியாக போயிட்டு தனியாக வர திறமையே வந்து வந்துடும். அது இந்த காலத்தில் யாருமே தேவை கிடையாது. கையில் ஃபோன் இருந்தால் போதும், தனியாக போயிட்டு வந்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். குழந்தைகளை தைரியமாக வளங்க. Thank you.